Glory, glory, glory. Jesus, Jesus. Glory. ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார். அப்பா கிரியை செய்வார். ஆமென். நெருப்பாய் இறங்கிடுவார். நெருப்பாய். மறுபடியும் சொல்லுங்க, நான் ஒருவன் மாத்திரம், ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க. Glory, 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 glory. Sharabala தட ரப கரா ரிமா மாமா தரே. ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார். ஜீசஸ் நெருப்பாய் இறங்கிடுவார். நெருப்பாய் ஆவியே, ஆவியே. ஆமென், ஆமென், ஆமென். ரபலா தட ரப கரப சந்தனலரே. அசைவாடும் அனலாக்கும் அக்கினி. ஆமென். ஆவியே, ஆவியே. உன் ஜெபம் கேட்கப்படும். உன் ஜாமக்காரரின் சத்தம் கேட்கப்படும். உன் கை உன் சத்துருக்கள் மேல் உயரும். பிரசவ காலம் மட்டும்தான் ஒப்பு கொடுப்பா. நீ இதிலிருந்து வெளியே வருவாய். ரபா த ரபா க ரபா சத ரபா ரிபா லபா தட ரபா கரே ஷேரே ரிம்ராத்தனா. ஆமென், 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 ஆமென். அசைவாடு, அசை. ஒவ்வொருவரை எழுப்புவீராக, ஒவ்வொருவரை திடப்படுத்துவீராக. இனி சத்துருவின் கொம்பு உயர்த்தப்படாதபடிக்கு, சத்துருவின் கொம்பு உயர்த்தப்படாதபடிக்கு அது விழட்டும், அது விழட்டும், அது சிதறடிக்கப்படுவதாக, சிதறடிக்கப்படுவதாக. In the mighty name of Jesus. Amen. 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 Sharababa. Hallelujah. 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 Jesus. Glory. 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 Hallelujah. Jesus.
நீ பார்வோனுக்கு பயந்தது போதும். ஆமே. இனி உன் வாழ்க்கையில நியாய தீர்ப்பை சத்துரு தீர்மானிக்க கூடாது. ஆமே. அவன் நினைக்கிறது போல தண்டனை, அவன் நினைக்கிறது போல அடி இனி குடும்பத்தில் இருக்கக்கூடாது. பட்டயம் உன் கையில, கர்த்தரின் பட்டயம், கிதியோனின் பட்டயம். இனி நீ தீர்மானிப்ப எகிப்துக்கு என்ன நடக்கணுங்கிறத மோசே நீ தீர்மானிப்ப. இனி மோசே சொல்லுவா, தண்ணி ரத்தமாகும்னா ரத்தமாகும், சூரியன் மறையும்னா மறையும், இருள் உண்டாகும்னா இருள் உண்டாகும். கர்த்தர் அந்த அதிகாரத்தை உன் கையிலே கொடுக்கிறார். ஜீசஸ், ஜீசஸ், கிருபையாய், கிருபையாய், கிருபையாய். Thank you Jesus. அப்படியே கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி, என் பலன் ஒன்றுமில்லை என்று நான் அறிவேன், அவர் பலனின்றும் குறையவில்லை. என் பலன் ஒன்றுமில்லை என்று நான் அறிவேன், அவர் பலனின்றும் குறையவில்லை. பலத்தாலும் அல்ல, ஆவியினாலே என்னை எழும்ப செய்வா. பலத்தாலும். ஆமென். அப்படியே ரெண்டு கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி விசுவாசத்தோடு, விசுவாச கண்ணில் பாருங்க. சில காரியங்களுக்கு தடையா ஒரு கொம்பு இருக்கு, அத கர்த்தர் விழத்தள்ளுறார். ஆமென். சில வாசல்கள் திறக்கப்படாதபடிக்கு ஒரு கொம்பு தடையா இருக்கிறது, கர்த்தர் அதை விழ பண்ணுகிறார். உன்னை சிதறடித்த, உனக்கு அவமானத்தையும் வெட்கத்தையும் கொண்டு வந்த அந்த கொம்பை சிதறடிக்க, உன் குடும்பம் தலை நிமிராதபடிக்கு தலை குனிய வைத்த கொம்பை சிதறடிக்கும்படிக்கு கர்த்தர் உன்னையே எழும்ப பண்ணுகிறார். ஆமென். கர்த்தருடைய ஆலோசனை, கர்த்தருடைய பட்டயம். இனி பட்டயம் கோலியாத்து கையில் இருக்கக்கூடாது. தாவீதே ஓடி போ, அவன் அறையில் இருக்கிற பட்டயத்தை எடு, கோலியாத்தின் கழுத்தை வெட்டு.
பட்டயம் இனி கோலியாத்து கையில் இருக்கக்கூடாது. கர்த்தரின் பட்டயம். எல்லாரும் வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, கர்த்தரின் பட்டயம், கிதியோனின் பட்டயம். ஹalleluya. ஆமென். உங்க மேல ஒரு அழைப்பு இருக்கு பாருங்க. ரெண்டு கைகளை உயர்த்தி, ஆண்டவர் இதுல நிக்கணும். நான் நினைச்சேன் எனக்காக யாரையோ கொண்டு வருவீங்க. இல்லதான், என்னதான் ஒரு கூட்டத்துக்காக எழும்ப பண்ண போறீங்க. இன்னைக்கு சில, ஆமே, நீங்க நினைச்சிருக்கீங்க யாராவது வருவாங்க எனக்காக. இல்ல, உங்களை அநேகருக்காக கர்த்தர் எழும்ப பண்ணுங்க. உங்களை அநேகருக்காக. இந்த வார்த்தை உள்ளத்திலிருந்து வந்து கொண்டே இருக்கிறது. சிலர் மேல இந்த ஊழிய சால்வை விழுகிறது. ஹா, ஹா, Lord. Ah, Jesus. கிருபை பெருகட்டும், கிருபை பெருகட்டும். தேவனுடைய கோலை, தேவனுடைய பட்டயத்தை, தேவனுடைய சால்வை எடுத்துக்கொண்டு போக. ஆமென். ஆண்டவரை நம்புறோம், உங்க வைராக்கியம் அதை செய்யும். சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். பட்சித்த வருஷங்களின் பலனை கர்த்தர் உனக்கு திரும்ப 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 தருவார். Thank you, Holy Spirit. பரிசுத்த பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். உங்க பிரசன்னத்துக்காய் நன்றி. எங்கள் மத்தியிலே கிருபையாய் எழுந்தருளி ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் மூலமாய் நீர் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிற அன்புக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, சிதறடித்த கொம்புகளை சிதறடிக்கும்படி எங்களை நீர் கை தூக்கி எழுப்பி விட்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இது உம்முடைய வைராக்கியம் செய்யும். நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம். ஒவ்வொருவரை ஆட்கொண்டு இவங்க குடும்பத்தில் எழும்பி நிற்கிற சத்துருவின் கொம்புகள் எல்லாம் விழுவதாக, உம்முடைய பிள்ளைகள் தலை நிமிருவதாக.